வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை. குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவர்கள் சீடராகிய காவி லட்சுமராஜு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துற மூச்சும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு கால் மணி நேரம் முறையெல்லாம் செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா உடம்பை பக்குவப்படுத்தாம நீங்க என்ன சத்தான உணவு கொடுத்தாலும் உள்ள போய் அது செரிமானமாகி சத்து நீரமாகி ரத்தமா மாறினா தான் வேலை செய்யும். நோயே இல்லாத மனிதன் பல்லாண்டு வாழலாம். அது வள்ளுவரும் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதை விட ஒண்ணு, எத்தனை வயதானாலும் நரம்பு தளர்ச்சி சதை தளர்ச்சி வரவே வராது. இது உண்மை. ஏன்னா குரு அத்தனை 250 ஆண்டுகள் பக்கம் வாழ்ந்து சாதாரண உணவு கிடையாது, உடை கிடையாது, வயிறு கிடையாது. கடைசி வரைக்கும் நரம்பு எல்லாம் நல்லா தெளிவா இருந்தாரு. பாத்தீங்களா? நாம அந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் போதும், இருக்கிற காலம் வரைக்கும் நோய் இல்லாம நிம்மதியா காரியங்கள் எல்லாருக்கும் பயனாக நமக்கும் பயனாக வாழ்வோம்.